ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, வெள்ளியால் செய்யப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நாம் வீட்டில் என்னைக்கு வாங்கி வைக்கணும், எந்த நேரத்தில் வாங்கணும், அடுத்து வாங்கின வெள்ளி பொருட்களை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், ஆண்களும் பெண்களும் வந்து எந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு எந்த விரலில் வந்து நாம் வெள்ளி மோதிரம் அணிய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வெள்ளி அப்படிங்கிறது வந்து தங்கத்தை விட அதிக பலன், அதாவது அதிக பாசிட்டிவிட்டியை நமக்கு தரக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா வெள்ளி வந்து சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் அதிகமாக நிறைந்த ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். அதனால தான் அதிகப்படியான சில கோயில்கள்லாம் சரி வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களை வந்து சாமிக்கு பயன்படுத்துவாங்க. தங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னா வெள்ளி பொருட்கள் வந்து அவங்க அவங்க ராசிக்கு பார்த்து போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அதுவே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது சிலர் வந்து வெள்ளி பொருட்களை வாங்கி போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களை வந்து நம்ம வீட்லேயும் நம்ம உடம்புலையும் பயன்படுத்துறதுனால நமக்கு பண பிரச்சனையும் அதிகமாக இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து மன நிம்மதி வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். பொதுவாக வந்து வெள்ளி மோதிரத்தை வந்து மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல் இந்த மூன்று விரலில் தான் அதிகமாக அணியணும். மற்ற விரட்களில் அணிஞ்சோம் அப்படின்னா இதனுடைய நன்மையான பலன் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அடுத்து வந்து வெள்ளி பொருட்களை எந்த நாளில் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையாக அன்னைக்கு பார்த்து வாங்கணும். அந்த வெள்ளிக்கிழமையிலையும் சுக்கிர ஓரை நடக்கிற நேரத்தில் தான் வாங்கணும். வெள்ளிக்கிழமையில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. அடுத்து மதியம் 1 to 2 இருக்குது. அடுத்து நைட்டு 8 to 9 இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வந்து சாதகமாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்து வெள்ளி பொருட்களை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அடுத்து வந்து நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் சின்னதாக இருந்தால் கூட அதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு அதிகப்படியான பொருட்கள் சேர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதிக பலன் வந்து கிடைக்கும். அடுத்து எந்த நட்சத்திரம் நடக்கிற நாளில் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவோண நட்சத்திரம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் வாங்கலாம். அடுத்து ஏகாதசி, வளர்ப்பிறை ஏகாதசி நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாள்லையும் வாங்கலாம். இந்த நாட்களில் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா மென்மேலும் வந்து உங்ககிட்ட பொருளும் பணமும் சேரும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அடுத்து வந்து நம்ம வாங்கக்கூடிய வெள்ளி பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது மோதிரமாக இருந்தாலும் சரி, தாயத்தாக இருந்தாலும் சரி, கொலுசு, வளையல், காப்பு, இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வந்து ஒரு துளசி தண்ணியில் நாம் போட்டு வைக்கணும். போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் உங்கள் பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு அங்கே சாமியை அர்ச்சனை பண்ணிவிட்டு அடுத்து அந்த பொருளை வந்து நீங்கள் அந்த கோயில்லையே வந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி அமர்ந்து உட்காந்து அந்த பொருட்களை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட அதுக்கு அடுத்து வந்து அதிகப்படியான பணமும் சரி நகையும் சரி உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு முறைன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி செய்கிறதுனால அதிகப்படியான வெள்ளி பொருட்கள் வந்து உங்ககிட்ட சேர ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்ககிட்ட நிறைய வராமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டுமே உங்களை சுற்றி வர ஆரம்பிக்கும். இப்படி செய்கிறது தான் வந்து ஒரு சரியான முறைன்னு சொல்லலாம். அடுத்து வெள்ளியை வந்து யார் அணியணும் யார் அணியக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. பெண்கள் ஆண்கள்னு எல்லாருமே வந்து வெள்ளி பொருட்களை அணியலாம். எந்த ஒரு இதுக்கும் இதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா சில ராசிக்காரர்கள் வந்து கல், அடுத்து வந்து வைரம், இந்த மோதிரம் இதெல்லாம் வந்து போடும்போது அவங்களுடைய ராசி ஜாதகம் எல்லாமே பார்த்து தான் போடணும். அப்படி இருக்க பட்சத்தில் வெள்ளி பொருட்களை போட்டுக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதனால் யார் வேணாலும் அணிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து எந்த ராசிக்காரர்கள் வந்து எந்த விரலில் அணிஞ்சால் வந்து சிறப்பு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷம் ராசி, சிம்மம் ராசி, தனுசு ராசி இந்த 3 ராசியை வந்து மோதிரத்தை வந்து மோதிர விரலில் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு சரியான விரல்னு சொல்லலாம். அடுத்து வந்து ரிஷபம், கன்னி, மகரம், அடுத்து கடகம், விருச்சகம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்களும் வந்து ஆள்காட்டி விரல்ல தான் மோதிரத்தை அணியணும். அடுத்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களும் வந்து வெள்ளி மோதிரத்தை நடுவிரல்ல அணியணும். இப்படி அணிஞ்சாதான் இவங்களுக்கு வந்து அந்த வெள்ளி மோதிரத்தை போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து முழுமையாக கிடைக்கும். அதுக்கு எதிர்மாறாக வந்து போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பலன் கிடைக்காது. ஏன்னா சிலர் வந்து யோசிப்பாங்க, வெள்ளி மோதிரம் வந்து கையில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, ஆனால் நம்மளுக்கு நல்லா இல்லையே ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது சரியான விரலில் வந்து அந்த ராசிக்காரர்கள் போட்டால் தான் அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். இந்த ராசிக்கு வந்து எந்த விரலில் போடணும் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தை பார்க்க தேவை கிடையாது. உங்களுடைய ராசி எதுங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்களே அந்த விரலில் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து வந்து வெள்ளியால் செய்யப்பட்ட பொருள் வந்து பீரோவில் வச்சிருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து வெள்ளி பொருட்களும் சரி தங்க பொருட்களும் வந்து சேர ஆரம்பிக்கும். அடுத்து மீன் டாலர், இந்த டாலரை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையிலையும் சரி உங்களுடைய பீரோலையும் வச்சாலும் சரி உங்ககிட்ட பணம் வந்து அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அடுத்து வந்து சிலர் வந்து அவங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலரில் வந்து, அதாவது ராசி கலர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசி கலரையும் இந்த வெள்ளி பொருட்களில் யூஸ் பண்ணி கூட, அதாவது டெக்கரேட் பண்ணி கூட அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதனாலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து வெள்ளி பொருட்களும் சரி மோதிரம் எதுவாக இருந்தாலும் சரி அவங்க வந்து பார்த்து யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது தெரியாமல் யூஸ் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு எந்த யூஸும் கிடைக்கிறதில்ல. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.